எதுக்கத்தாலும் அம்பேத்கர் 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 பேசிட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அம்பேத்கர் என்ற பெயர் மீது அவ்வளவு அருவருப்போடு வந்து அமித்ஷா பேசினான். விஜய் கூட போய் மாலை போட்டாரு. தனியா போயிட்டு அவரே பிளேட் எடுத்து போயிட்டு அவரே மாலை போட்டார். ஒண்ணு ரீல்ஸா அடிச்சு விடுறான் விஜய். டேய் கும்பல்ல போய் போட கூட தெரியாது. நீங்க வந்து எப்படி பாருங்க, தனியா அவர் போய் அம்மா அதுக்கு வக்காலத்து வாங்க பாதி பேரையோ எங்க தலைவர் போய் நேர்ல போய் போட்டார். வீட்டுக்குள்ளேயே மாலை போட்டிருந்தவரை ரோட்டுக்கு வர வச்சது அம்பேத்கர் தான். இது வரைக்கும் விஜய் வந்து ரோட்டுக்கு வந்து மாலை போடல. ஃபர்ஸ்ட் டைம் பாலவாக்கத்துக்கு ரோட்ல வந்து அண்ணல் சிலைக்கு அவர் மாலை அணிவித்திருக்கார். இவர் ஏன் மாலை அணிவிக்கிறார், ஏன் ரோட்டுக்கு வரார், இதுக்கான கணக்கெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா நீ ரோட்டுக்கு வந்திருக்க இப்போதான், அந்த வந்ததையே பெரிய இதுவா காமிக்கிறார். இன்றைக்கு இதே நேரத்துல நம்ம இங்க பேசுறோம். பிலால் ஹோட்டல்ல போய் பார்த்தோம்னா ஒரு கும்பல் கூடி கிடக்கும். பிரியாணி ஹோட்டல்ல பாத்தீங்கன்னா வந்து ரெண்டு மணி வரைக்கும் சென்னையில எல்லா ஃபுட் கோர்ட்லயும் யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. அண்ணா நகர் போங்க, சென்னை மாநகரம் முழுக்க பாருங்க, இந்த இடத்தெல்லாம் வந்து இளைஞர் கூட்டம். ஹாப்பி சண்டேன்ற பேர்ல வந்து கேளிக்கையா மாத்துறார்கள். இளைஞர்களை, இளம் பெண்கள் என்ன ஒரு கொண்டாட்ட மண்ணெண்ணில் வைப்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலாளித்துவம் விரும்புவது. விடுதலை போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது விடுதலை போராட்டத்திலே பங்கேற்காதவர்கள் ஆர் எஸ் எஸ் இயக்கம். அது மட்டுமல்ல, விடுதலை போராட்டத்திலே பங்கெடுத்தவர்கள் காட்டி கொடுத்த கயவர்கள் ஆர் எஸ் எஸ் களவாணிகள். எனவேதான் அவர்கள் ஏன் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்கவில்லை என்று சொன்னால், அப்போதே சாதி மதம் பாராத மற்றவர்களாம் தேச விடுதலை போராட்டத்திலே பங்கேற்றதை ஆர் எஸ் எஸ் கூட்டம் விரும்பவில்லை. எனவேதான் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்காத ஆர் எஸ் எஸ் இயக்கம் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய வகையில அண்ணல் அவர்கள் உருவாக்கிய அரசியலமைப்பு சாசனத்தை அழித்தொழிக்க நினைக்கிறார்கள். பாபா சாஹேப் அவருடைய பிறந்த நாளை மிக எழுச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கின்றது. அதில் ஒரு முத்தாய்ப்பான நிகழ்வு தான் வியாசை தோழர்களும் ஏஆர்சி அம்பேத்கர் வாசிப்பட்ட தோழரும் ஒருங்கிணைத்து நடத்தக்கூடிய இந்த நிகழ்வை நான் நினைக்கின்றேன். ஏன்னா வந்து எனக்கு முன்னாடி பேசின சரத் சொன்னது மாதிரி ஒரு தொடர் விடுமுறை இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் கல்லூரிகள் வந்து இல்லை. சென்னை மாநகரமே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலாக இருக்குது, அமைதியாக இருக்குது, டிராஃபிக் இல்லாத ஒரு இடமாயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து என்னென்னா சென்னை வந்து வெறித்தோறி போயிருக்கும் சூழலில் வந்து சென்னைக்கு உயிரும் உணர்வையும் இந்த பேரணியும் இந்த பொதுக்கூட்டமும் உருவாக்கி கொடுக்குன்னு சொன்னால் அது வந்து மிகையான வார்த்தை அல்ல. அங்கே ஒரு அம்பேத்கருடைய பேனர் ஒன்று வச்சிருப்பாங்க, அரசியல் அமைப்பு சாசனத்தை ஏன் பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு வார்த்தையை இன்னைக்கு முன்வைத்திருக்கிறார்கள். தோழர்களே, நண்பர்களே, நாம் இன்றைக்கு அரசியலமைப்பு சாசனத்தை பாதுகாப்பு தான் இன்றைக்கு அண்ணல் அவருடைய பிறந்த நாளை நாம் வந்து உறுதியேற்க வேண்டிய தினம். ஏன் அரசியலமைப்பு சாசனத்தை பார்க்க பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் நாடாளுமன்றத்தில் அமித்ஷா அவர்கள் எந்த அளவு கதர்னான்னு சொல்லிட்டு, எதுக்கத்தாலும் அம்பேத்கர் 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 பேசிட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அம்பேத்கர் என்ற பெயர் மீது அவ்வளவு அருவருப்போடு வந்து அமித்ஷா பேசினான்.
ஏன் பேசினார்கள் அவர்கள்? ஏன் அந்த அளவு கோபம் என்று சொன்னால், இன்றைக்கு இந்திய அரசியல் அமைப்பு சாசனம் என்பது இந்த நாட்டினுடைய மைய பொருளாக மாறி இருக்கின்றது. ராகுல் காந்தி முதற்கொண்டு அனைவரும் அரசியல் அமைப்பு சாசனத்தை உயர்த்தி பிடித்து நாடாளுமன்றத்தில் பேசுகிறார்கள். ஏன் அரசியலமைப்பு சாசனம் முக்கியமானது என்று சொன்னால், பாபா சாஹேப் அம்பேத்கர் உருவாக்கியது மட்டும் நாம் சொல்லவில்லை, அந்த உள்ளடக்கத்தை அவர் எப்படி உருவாக்கினார் என்று சொன்னால், இந்த நாட்டில் நடந்த விடுதலை போராட்டத்துல நூற்றுக்கணக்கான மக்கள் இல்ல, கோடிக்கணக்கான மக்கள் பங்கேற்றார்கள். அந்த விடுதலை போராட்டத்தினுடைய உணர்வுகளை உட்கிடக்கைதான் அரசியல் அமைப்பு சாசனமாக பாபா சாஹேப் அவர்கள் வடிவமைத்து கொடுத்தார்கள். ஏன் ஆர் எஸ் எஸ் இயக்கத்திற்கும் பாஜகவிற்கும் எரிகிறது என்று சொன்னால், விடுதலை போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது விடுதலை போராட்டத்திலே பங்கேற்காதவர்கள் ஆர் எஸ் எஸ் இயக்கம். அது மட்டுமல்ல, விடுதலை போராட்டத்திலே பங்கெடுத்தவர்கள் காட்டி கொடுத்த கயவர்கள் ஆர் எஸ் எஸ் களவாணிகள். எனவேதான் அவர்கள் ஏன் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்கவில்லை என்று சொன்னால், அப்போதே சாதி மதம் பாராது மற்றவர்களெல்லாம் தேச விடுதலை போராட்டத்திலே பங்கேற்றதை ஆர் எஸ் எஸ் கூட்டம் விரும்பவில்லை. எனவேதான் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்காத ஆர் எஸ் எஸ் இயக்கம் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய வகையில அண்ணல் அவர்கள் உருவாக்கிய அரசியலமைப்பு சாசனத்தை அழித்தொழிக்க நினைக்கிறார்கள். அதை பாதுகாக்க வேண்டியது நம் காலத்தினுடைய ஒரு மிக முக்கியமான சவால். அதை எப்படி கொண்டு செல்வது? இன்றைக்கு இவ்வளோ பெரிய அளவுக்கு வெயில் இருக்கும் போது கடுமையான அளவுல பேரணி நடந்து ஒரு பத்து மணி ஆக போது இருந்தாலும் கூட்டத்துல தோழர்கள் பங்கேற்கிறோம். நாம் இந்த உணர்வை எங்கேருந்து பெற வேண்டும் சொன்னால், பாபா சாஹிப் நடத்த ஒரு போராட்டத்தை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். நாமெல்லாம் எப்படி போராட்டத்துக்கு திட்டமிடணும்னா, அம்பேத்கர் அவர்கள் எப்படி திட்டமிட்டாருன்னு பார்க்கணும். எல்லாமே வந்து என்னன்னா, அவர் எப்படி வழி நடத்தினார். நீங்க வந்து மகத் சத்தியாகிரகத்துக்கான போராட்டத்தை வந்து அம்பேத்கர் முன்னெடுத்த போது அவர் போராட்டத்திற்கு அணி திரட்டுறார். முதல் போராட்டம் கூப்பிட்டாங்க, அவர் போறாரு, மனுஸ்மிருதி எரிக்கிறாரு, அடிச்சு விரட்டுறாங்க. அடுத்த போராட்டம் இவரு டேட் பிக்ஸ் பண்றார், இந்த தேதியில இத்தனை நாள் சத்தியாகிரக போராட்டம் நடத்துறாரு. இன்றைக்கு வந்து நம்ம கிட்ட இன்ஸ்டால போட்டா பல பேர் வந்து பாத்துருவாங்க, பல பேருக்கு நம்ம பிரச்சாரம் எங்கெங்க நடக்குன்னு தெரிஞ்சிடும். ஆனால் அன்றைக்கு நவீன தொழில்நுட்ப வசதி இல்லை. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் இதை அந்த மகர் சத்தியாகிரகத்துக்காக பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். அந்த பிரச்சாரம் நடந்த விதத்தை என்னன்னா, டாக்டர் ஆனந்த் டெல்டும்டே வந்து மகத் சத்தியாகிரகம் என ஒரு புத்தகமாக எழுதினார். அந்த புத்தகம் ஆங்கிலத்தில் வந்தது, தமிழில வந்து என்சிபிஎச் வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். நண்பர்கள் அவசியம் வாசிக்க வேண்டிய நூல் என்னன்னா மகத் சத்தியாகிரகம். அது ஒரு ஃபுட் நோட் வரும். ஒரு நபர் அந்த போராட்டத்துக்கு போகிறார். நம்ம எல்லாம் இப்ப பேரணிக்கு என்ன பண்ணுவோம், பிளக்கார்டு எடுத்துட்டு போகலாம், இல்ல வந்து முழக்கம் எடுக்கக்கூடிய பேப்பர் எடுத்து போகலாம், இல்ல பேசுவதற்கான குறிப்பு எடுத்துட்டு போகலாம், இல்ல வேற எந்த க-, ஒரு வித்தியாசமான வந்து வடிவங்கள்ல அட்டை எடுத்து போகலாம். ஆனால் அவர் ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, அந்த பேரணிக்கு போகும்போது தான் இறந்தால் இறக்குந்த பிறகு அந்த இறக்கும் போது என்ன விதமான சடங்குக்கு தேவையான பொருட்கள் என்னவோ அதையெல்லாம் ஒரு மூட்டை கட்டி கொண்டு மகர் சத்தியாகிரகத்துக்கு போகிறார்.
ஏன் மகர் சத்தியாகிரகத்துக்கு போவர் போகிறவர் தன்னுடைய இறந்தால் தனக்கு செய்ய வேண்டிய சடங்கு சாமான்கள் எல்லாம் எடுத்து போறேன்னு சொன்னா அவருக்கு உறுதியாக தெரியும், அந்த போராட்டத்திற்கு போனால் உயிர் போனா கூட போயிடும், உயிர் போனாலும் அம்பேத்கர் நடத்தக்கூடிய போராட்டத்தில் பங்கேற்பேன் என்ற உணர்வோடு அந்த நபர் பங்கேற்றிருக்கிறார். யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுகள்ல இப்படிப்பட்ட நபர்களை அவருடைய போராட்டத்திற்கு அணி திரட்டியிருக்கிறார் அம்பேத்கர் அவர்கள். அப்படியான ஒரு அணி திரட்டல் தான் இன்றைக்கு இந்த மாநகரில் தேவைப்படுகிறது நண்பர்களே. இன்றைக்கு இதே நேரத்தில் நம்ம இங்க பேசுறோம், பிலால் ஹோட்டல்ல போய் பார்த்தோம்னா ஒரு கும்பல் கூடி கிடக்கும். பிரியாணி ஹோட்டல்ல பாத்தீங்கன்னா வந்து ரெண்டு மணி வரைக்கும் சென்னையில எல்லா ஃபுட் கோர்ட்லயும் யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. அண்ணா நகர் போங்க, சென்னை மாநகரம் முழுக்க பாருங்க, இந்த இடத்தெல்லாம் வந்து இளைஞர் கூட்டம் ஹாப்பி சண்டேன்ற பேர்ல வந்து கேளிக்கையா மாத்துறார்கள். இளைஞர்களை, இளம் பெண்கள் என்ன ஒரு கொண்டாட்ட மண்ணெண்ணில் வைப்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலாளித்துவம் விரும்புவது. நீ ஜாலியார், உன்னை பார்த்துக்கோ, உன் உடலை பார்த்துக்கோ, உன் உடம்பை பார்த்துக்கோ, நீ மகிழ்ச்சியா இருந்தால் போதும் எனக்கூடிய கருத்திலே இன்னைக்கு நுட்பமாக விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றாக சேர்ந்து இங்க இப்ப தம்மா கலைக்குழு நடத்தினாங்க, அந்த பாடல் வந்து ஒன்றுபடும் சொல்கிறது. ஆனால் இன்றைக்கு முதலாளித்துவ சமூகத்தினுடைய பண்பாடுன்னு சொன்னா தனியார். இன்னைக்கு விஜய் கூட போய் மாலை போட்டாரு, தனியா போயிட்டு அவரே பிளேட் எடுத்து போயிட்டு அவரே மாலை போட்டார். ஒண்ணு ரீல்ஸா அடிச்சு விடுறான் விஜய். டேய் கும்பல்ல போய் போட கூட தெரியாது. நீங்க வந்து எப்படி பாருங்க, தனியா அவர் போய் அம்மா அதுக்கு வக்காலத்து வாங்க பாதி பேரையோ, எங்க தலைவர் போய் நேர்ல போய் போட்டார். வீட்டுக்குள்ளேயே மாலை போட்டிருந்தவரை ரோட்டுக்கு வர வச்சது அம்பேத்கர் தான். இது வரைக்கும் விஜய் வந்து ரோட்டுக்கு வந்து மாலை போடல. ஃபர்ஸ்ட் டைம் பாலவாக்கத்துக்கு ரோட்ல வந்து அண்ணல் சிலைக்கு அவர் மாலை அணிவித்திருக்கார். இவர் ஏன் மாலை அணிவிக்கிறார், ஏன் ரோட்டுக்கு வரார், இதுக்கான கணக்கெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா நீ ரோட்டுக்கு வந்திருக்க இப்போதான், அந்த வந்ததையே பெரிய இதுவா காமிக்கிறார்கள். ஆனால் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம உறுதியாக செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. நீங்க வந்து எட்டு மணி நேரம் வேலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் வருவதற்கு முன்பாகவே இந்தியாவில எட்டு மணி நேர வேலையை உறுதிப்படுத்தியவர் அம்பேத்கர் அவர்கள், தொழிலாளர் துறை அமைச்சரா இருக்கும்போது. இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, ரோட்ல நம்ம பாருங்க, காவல்துறை நண்பர்களா இருக்கலாம், இல்ல வேற எந்த துறையில வேலை செய்யலாம், எட்டு மணி நேரம் வேலையே கிடையாது. பன்னிரெண்டு மணி நேரம், பதினாலு மணி நேரம், பதினாறு மணி நேரம் உழைப்பு. ஆட்டோ ஓட்டுறவர் எத்தனை நேரம் எத்தனை மணி நேரம் ஓட்டுறாரு கேளுங்க. சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில வேலை செய்யற எத்தனை மணி நேரம் வேலை செய்யறாரு, கையேந்தி பவன் நடத்துற எவ்வளவு மணி நேரம் வேலை செய்யறாரு, எல்லா ஒரு தொழிற்சாலை வேலை செய்யறவங்க எல்லாமே வேலை நேரம் வந்துன்னா இளைஞருடைய உழைப்பை சுரண்டுறாங்க. அப்போ ஒரு எட்டு மணி நேரம் வேலைன்னு ஒண்ணு இருந்தாதான் மீதி நேரத்துல சமூகத்தை பத்தி சிந்திப்பார்கள். சமூகத்தை பத்தி சிந்திப்பதற்கே ஓய்வு தேவை. ஆனால் இன்னைக்கு உழைப்பு சுரண்டல் வந்து பட்டவர்த்தனமாக குரூரமாக நடந்து கொண்டிருக்கு. இந்த காலகட்டத்துல எப்படி விடுதலை போராட்டத்துக்கு முன்பாகவே எட்டு மணி வேற எட்டு மணி நேரம் வேலையை அம்பேத்கர் அவர்கள் உறுதி செய்தாரோ, அந்த கருத்தை இன்னைக்கு நம்ம வந்து சென்னை மாநகரத்துல விவாதமாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. உறுதிமிக்க போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டியிருக்கிறது. அம்பேத்கரோட ஒரிஜினல் எழுத்துக்களை படிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அவருடைய அவர் எழுத்துக்கள் என்ன எழுதினார் என்பதை நம்ம விவாதிக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அதையெல்லாம் ஏன் தேவைன்னு சொன்னால், இன்றைக்கு ஜனநாயக வெளி சுருங்கிச்சு. எந்த காலேஜில் எலெக்ஷன் இருக்கு? இங்க தோழர் ஒரு தீர்மானம் கொடுத்திருக்காங்க, பல்வேறு தீர்மானங்கள். அந்த தீர்மானம் சிறப்பான தீர்மானங்கள். அந்த தீர்மானங்களை எழுதிய தோழருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எவ்வளவு அழகா தீர்மானம்னா நாலு வழி தான் எழுதணும், முறை மாதிரி சைஸ்ல ஏறக்கூடாது. ஆனா அழகா பக்கம் பக்கம் ஒரு பத்தி பத்தியாக எழுதியிருக்கிறாங்க. இதுல நீங்க இன்னொரு தீர்மானத்தை நீங்க இணைத்துக் கொள்ள வேண்டும். கல்வி வளாகங்களில் மாணவர் பேரவை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அது ரொம்ப மிக முக்கியமான விஷயம். ஏன்னா நீ கேம்பஸ்ல வந்து பாலிடிக்ஸ் தேவை. இன்னைக்கு கல்வி வளாகங்களில் மாணவர் இல்லைன்னா நீ எப்படா உன் லைஃபை செட்டில் பண்றதுக்கு, அந்த பொண்ணோ பையனோ லைஃபை செட்டில் பண்றதுக்கு தான் படிக்கிறது. அதல்ல கல்வி என்பது. கல்வி என்பது ஜனநாயக நீரோட்டத்தை நமக்கு சுட்டி காட்டணும். அதான் கல்வி வளாகங்கள் வேலை. எனவே கல்வி வளாகங்களில் மாணவர் பேரவை தேர்தல் தேவை. இப்ப நம்ம விவ சரத் பேசினாப்புல எவ்வளவு ஆணித்தரமா அந்த விஷயத்தை நோக்க உரைய வந்து ஷார்ப்பா ஒரே பேசினாப்புல. நம்முடைய தோள் எப்படி வந்து நிகழ்ச்சியை தொகுத்துறாங்க. இவர்கள் எல்லாம் சக மாணவர்கள் முன்னாடி, ஆயிரக்கணக்கான மாணவ மாணவி முன்னாடி பேசும்போது அவருக்கு வந்து ஒரு பெரிய உற்சாகம் ஏற்படும். எனவே இந்த மாணவர் பேரவை தேர்தல் என்பது அவசியம். இன்றைக்கு பாபா சாஹேப் அவர்களுடைய அரசியலமைப்பு சாசனத்தை பாதுகாப்பது என்பது சமகால ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு ஒப்பானதாகும். எனவே ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான போராட்டத்திலே நாம் அனைவரும் இணைந்து செயலாற்றும் தெரிவித்துக் கொண்டு மிக எழுச்சியாக இந்த பேரணியையும் பொதுக்கூட்டத்தையும் நடத்திருக்க தோழர்களுக்கும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த நண்பருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.